அனைத்து நிலக்கடலை மற்றும் உளுந்து சாகுபடி விவசாயிகள் கவனத்திற்கு. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற விக்கிரவாண்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த நிலக்கடலைக்காய் மற்றும் உளுந்து ஏல விற்பனையின் தகவலுங்க. 27/3/2025 நடந்த ஏலத்தில் விக்கிரவாண்டி மண்டிக்கு மணிலா வெள்ளை ரகம் பார்த்தீங்கன்னா 1200 கிலோ காய் விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. இதில் குறைந்தபட்சமாக ஒரு கிலோ 62 ரூபா 8 காசுலேருந்து அதிகபட்சமாக 69 ரூபா 28 காசு வரைக்கும். மணிலா சிகப்பு ரகம் பார்த்தீங்கன்னா 4000 கிலோ விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. இதில் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 45 ரூபா 38 காசுலேருந்து அதிகபட்சமாக 72 ரூபா 98 காசு வரைக்கும் விற்பனையாயிருக்குது. அதே மாதிரி கதிரி ரகம் பார்த்தீங்கன்னா 400 கிலோ விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. ஒரு கிலோ குறைந்தபட்சம் அதிகபட்சமாக 47 ரூபா 23 காசு கொள்முதலாக இருக்குதுங்க. தொடர்ந்து உளுந்து பார்த்தீங்கன்னா 450 மூட்டைகள் விற்பனைக்கு வந்திருந்தது. இதில் குறைந்தபட்சமாக ஒரு கிலோ 43 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 79 ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விலையில் நீங்கள் வந்து நிலக்கடலையோ இல்லை வந்து உளுந்தோ வாங்கணும்னா அன்னன்னைக்கு நடக்கிற ஏலத்தில் யார் அதிகமாக கோட் பண்ணாங்களோ அவங்களுக்கு தான் அலாட் ஆகுங்க. லாட் வாரியாக பிரித்து வச்சுருப்பாங்க. நேரடியாக மண்டியில் போய் விலை கோட் பண்ணுறவங்களுக்கு யார் அதிகமாக கோட் பண்ணிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் அந்த லாட் அலாட் ஆகுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.